ஆவ்னி சினிமேக்ஸ் குஷ்பு சுந்தர் வழங்கும் சுந்தர் சி நடிப்பில் அரண்மனை போர் மே மூன்று முதல் திரையரங்குகளில். பங்காளிக்கு ஒரு அடி, மாமாவுக்கு ஒரு அடி, பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வார்களாம். துடைப்பம் தான் எங்க ஆயுதம். அடித்துக் கொள்ளும் வினோதம். கோவில் திருவிழாவில் நெகிழ்ச்சி. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டிக்கு அருகே அமைந்துள்ளது மரவப்பட்டி கிராமம். இந்த பகுதியில் அமைந்துள்ள முத்தாலம்மன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலாக விளங்கி வருகிறது. இந்த கோவிலுக்கு உள்ளூர் மக்கள் மட்டுமின்றி வெளியூரை சேர்ந்த ஏராளமான பக்தர்களும் வந்து சாமி தரிசனம் செய்துவிட்டு செல்வது வழக்கம். அந்த வகையில் கோவிலின் முக்கிய பெருவிழா நாட்களிலும் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக காணப்படுகின்றன. இந்நிலையில் இந்த கோவிலில் சித்திரை மாத திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான கோவில் திருவிழா கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. மொத்தம் மூன்று நாட்கள் கொண்டாடப்படும் இந்த திருவிழாவில் முதல் இரண்டு நாட்களில் வழக்கமான வழிபாடு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. அதில் பொங்கல் வழிபாடு, முளைப்பாரி, தீச்சட்டி ஊர்வலம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் கொண்டாடப்பட்டன. இந்நிலையில் இந்த விழாவின் கடைசி நாளில் வழக்கமாக மற்ற கிராமங்களில் நடக்கும் கோவில் திருவிழாக்களில் மக்கள் தங்களின் மாமன்கள் மைத்துனர்கள் மீது மஞ்சள் தண்ணீரை ஊற்றி கொண்டாடுவார்கள். ஆனால் மரவப்பட்டி கிராமத்தின் வழக்கப்படி விழாவின் கடைசி நாளில் அந்த கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் ஒருவருக்கொருவர் துடைப்பத்தால் அடித்துக் கொள்ளும் வினோதமான நிகழ்ச்சி பாரம்பரியமாக நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அந்த பாரம்பரிய நிகழ்ச்சி திருவிழாவின் கடைசி நாளில் அரங்கேறியது. அதில் அந்த கிராமத்தில் உள்ள மக்கள் தங்களின் மாமன்கள் மைத்துனர்களை ஒருவரை ஒருவர் துடைப்பத்தால் அடித்துக் கொண்டனர். அது மட்டுமன்றி இப்படி அடித்துக் கொள்வதற்கு முன்பாக துடைப்பத்தை சாக்கடை நீரிலும் சேறு மற்றும் சகதியில் நனைத்துக் கொண்டு மாமன் மைத்துனர்கள் மீது ஒருவருக்கொருவர் அடித்துக் கொண்டனர். அதே போல அடிவாங்கிய மாமன் மைத்துனர்களும் தங்களை அடித்தவர்களை துடைப்பத்தால் திருப்பி அடித்தனர். மேலும் சிலர் சேற்றிலும் சகதியிலும் படுத்துக்கொண்டு தங்கள் மாமன் மைத்துனர் உறவினர்களிடம் துடைப்பத்தால் அடிவாங்கிக் கொண்டனர். அதே நேரம் துடைப்பத்தால் அடித்துக் கொள்வதால் யாரும் இந்நிகழ்ச்சியின் போது கோபப்படுவதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும் என்பது ஐதீகம். குடும்பத்தில் முன்பகை உள்ள மாமன் மைத்துனர்கள் ஒருவருக்கொருவர் துடைப்பத்தால் அடித்துக் கொள்வதால் இந்த நிகழ்ச்சியின் போது தங்களது பழைய விரோதத்தை கைவிட்டு மீண்டும் ஒற்றுமை ஆவார்கள் என்பது அந்த கிராம மக்களின் நம்பிக்கை.
இதை மரபப்பட்டி கிராம மக்கள் நம்பி நூறாண்டுகளுக்கும் மேலாக பாரம்பரியமாக கடைபிடித்து வருகின்றனர். மேலும் இந்த வினோதமான திருவிழாவை சுற்று வட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான மக்கள் திரண்டு வந்து வேடிக்கை பார்த்தனர். தற்போது துடைப்பத்தால் ஒருவரை ஒருவர் அடித்துக் கொள்ளும் விளக்குமாறு அடி திருவிழா சோசியல் மீடியா உள்ளிட்ட தளங்களில் வைரலாகி வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.